பார்த்துட்டாள மாவிசைக்கு. நம்ம அப்பாவுக்கு ஆவின் பால் கறந்து வச்சது இவனுக்கு எப்படி தெரியும்?
எப்படி எப்படி தெரியும் ஐயா?
நேத்து முந்தா நாள் வந்த பண்டாரமும் இல்லை.
இல்லையா இல்லையா?
கறக்கும் போது பார்த்தாரா, எடுத்து வைக்கும் போது பார்த்தாரா?
பார்த்தாரா?
அப்ப நம்ம அப்பாவை காட்டிலும் பெரிய புலையனா இருப்பாரோ?
ஆ, இவன் பெரிய பொல்லையவனா இருப்பானோ?
ஓ தாத்தா நீர் இங்கே நில்லும், நான் போய் எடுத்துட்டு வாரேன் என்று எட்டாவது அரண்மனையிலே ஒன்பதாம் உரியிலே பத்தாவது கலசத்திலே காளி புலையனுக்கு வைத்திருந்த ஆவின் பாலை அப்பாவுக்கு பேர்வாதியை வச்சுட்டு வெள்ளி டம்ளர்ல மாவிசைக்கு எடுத்துக்கொண்டு, ஓ தாத்தா இந்தாங்க எம்மா, நடையில நின்று கொடுத்தா உனக்கு எனக்கும் தோஷம், நீ வெளியே வாரியா நான் உள்ள வரட்டுமா?
நீங்க எதுமையோ? ஆமா, நீ தாத்தா இதை விட்டு இன்னொரு. ஆமா ஆமா, வெள்ளி டமர் இல்ல. ஆ, யோ தாத்தா என்ன முடியும்? எம்மா தோசம் தோசம், நீர் வெளியே நின்னுக்கோ தாத்தோ, உள்ள வர வேண்டாம்.
நானே வாரேன்.
ஆமா
வாசல்ல நின்று கொண்டு மாயாண்டிக்கு அன்னத்தை பதிலு அவளோ ஆவின் பால் கொடுத்தா.
ஆமா, குடுத்தா
ஏன் மாயாண்டி வாங்குத மாதிரி வாங்கினார் தாத்தா, இந்தாங்க.
தாத்தா இந்தாங்க மாதிரி நினைச்சு தூக்கி தாத்தாவா.
மாவிசைக்கு மாயாண்டியை தூக்கினா எப்படி தூக்குதா?
ஆ, எப்படி
தூக்க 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 விழுந்தார் எங்க துவண்ட பண்டார கிழவ.
இந்த தோண்ட பண்டார கிழவன் தூக்க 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 விழு இந்த
சொக்கி சொக்கி தாத்தா சொக்கி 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 விழுந்தார் அந்த சொடல பண்டார கிழவன்.
விழுந்தா தூக்கி விழுந்தா தூக்கி விழு இந்த சுடல பண்டார கிழவன் சொக்கி சொக்கி விழு இந்த சுடல பண்டார கிழவன்
வளைஞ்சு வளைஞ்சு விழுந்தார் எங்க வயசாளி பண்டார கிழவன்.
இந்த வயசாளி பண்டார கிழவன் வளைஞ்சு வளைஞ்சு இந்த வயசாளி பண்டார
சாஞ்சு சாஞ்சு விழுந்தார் எங்க சாமி பண்டார கிழவன்.
சாமி பண்டார கிழவன் சாஞ்சு சாஞ்சு விழு
அப்படி தாத்தா மயங்கி மயங்கி விழுந்தார் எங்க மாயாண்டி பண்டார கிழவன்.
இங்கே விழுந்தா இந்த வய பண்டார கிழ மயங்கி மயங்கி விழுந் இந்த மாயாண்டி பண்டார கிழவன்.
உமக்கு நம்ம மறுவாதி கெட்டு போயிரும்.
என்ன இப்படி சொல்லுறீ தாத்து? மறுவாதி கெட்டு போகுமா?
கோழி கூப்பிட வந்து பிராணனை வாங்கிட்டு இருக்காரு, மறுவாதியா வாங்கி குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணோம்.
வாங்கிக்கிட்டா இருக்கிற நீரு வாங்கி குடிச்சிட்டு என்ன என்னத்தை வாங்கி குடிக்க
பா எங்க அப்பா வந்தாருன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
மாவிசைக்கு உன் பொன்னான மேனைய மேல பட்ட உடனே தாத்தாக்கு புண்ணெல்லாம் மறைஞ்சு போச்சம்மா.
ஓ யா வா, தாத்தாவுக்கு புண்ணெல்லாம்
அதனால தாத்தாவுக்கு தாகமெல்லாம் தணிஞ்சு போச்சு.
ஆமா தனிஞ்சு போச்சு தாத்தாவுக்கு.
தாத்தா நீர் தானே ஆவின் பால் வேணும்னு கேட்டியாரு.
ஓ ஆமா, என் மாவிசைக்கு
அம்மா மாவிசைக்கு பிச்சைக்கு நான் வரலையம்மா, பிச்சைக்கு நான் வரலையா, பிச்சைக்கு நான் வரலையம்மா,
வரலையம்மா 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 வரலையம்மா
அம்மா வரலையம்மா, உன்னை பெண் கேட்டு வந்தேன் அம்மா,
அம்மா வந்தேனம்மா ஏ கேட்டு வந்தேனம்மா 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 பிச்சைக்கு வரலையம்மா வரலையம்மா.
பெண் கேட்டு வந்தேன் அம்மா. ஆமாம் அம்மா ஏ மாமிசக்கு
வரலையம்மா. பெண் கேட்டு வந்தேனம்மா வந்து உங்களை கேட்டு வந்தேனம்மா வந்து
உந்தனைய பெண்ணும் கேட்டு வந்தேன். எம்மா அண்ணவங்க வரலையம்மா, அண்ணா வாங்க அண்ணவங்க வரலையம்மா,
அம்மா அண்ணா வாங்க வரலையம்மா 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 வரலையம்மா.
வரலையம்மா. ஆளனாக வந்தேனம்மா வந்தேன்,
அம்மா வந்தேனம்மா ஏ
ஆளனாக வந்தேனம்மா.
ஆக வந்தேனம்மா வந்தேனம்மா வந்தேனம்மா.
போட் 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 அப்படியே.
அண்ணா வாங்க வரலையம்மா வரலையம்மா வரலை வரலையம்மா.
ஆமம்மா மாமிசக்கு
ஆளனாக வந்தேனம்மா
உனக்கு ஆளனாக
வந்தேனம்மா.
எம்மா கஞ்சி வாங்க வரல எம்மா கஞ்சி
கஞ்சி வாங்க வரலையம்மா அம்மா கணவனாக வந்தேனம்மா.
கணவன வந்தேனம்மா. சோறு வாங்க வரலையம்மா,
ஜோரி வாங்க வரலையம்மா அம்மா வரலையம்மா வரலையம்மா வரலையம்மா.
சோறு வாங்க வரலையம்மா, வரலையம்மா, வரலையம்மா. உன்னை சோதிக்க வந்தேனம்மா,
அம்மா வந்தேனம்மா
சோதிக்க
வந்தேனம்மா வந்தேனம்மா வந்தேனம்மா.
அப்படியே.
அடே ஆ வரலையம்மா ஆ வரலையம்மா. வந்தேனம்மா வந்தேனம்மா.
ஏ யாதாத்தா எகிழவா, உன் வயசு என்ன, என் வயசு என்ன, என்னைய பெண்ணு கேட்டு வந்தோம்னு சொல்லுதியே உனக்கெல்லாம்.
உன் வயசு என்ன என் வயசு என்ன? வெக்கம் இல்லையா வெக்கம் இல்லையா? உன் வயசு என்ன என் வயசு?
ஓ தாத்தா பக்கம் பழுத்தவர யாதாத்தா எகிழவா, பாவையற என்னலாமா யாதாத்தா, பாவையற என்னலாமா ஏ தாத்தா
ஏதாத்தா தாத்தா யாதாத்தா யாகிழவா யாதாத்தா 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 யாதாத்தா
யாதாத்தா எகிழவா, பாவையற என்னலாமா.
யாதாத்தா
தாத்தா காவி வேஷ்டி அணிந்தவர யாதாத்தா எகிழவா, கன்னி பொண்ண நினைக்கலாமா?
யாதாத்தா யாகிழவா யாதாத்தா
பல்லும் போச்சு சொல்லும் போச்சு யாதாத்தா எகிழவா, நீ பத்தினிய நினைக்கலாமா?
யாதாத்தா யாதாத்தா யாகிழவா யாதாத்தா யாதாத்தா
சாக போற நாளையில யாதாத்தா எகிழவா, உமக்கு சைஸு கப்பல் தேவைதானா?
யாதாத்தா யாகிழவா யாதானோ யாதாத்தா யாதாத்தா
சைஸு கப்பல்
யாதாத்தா யாதாத்தா
ஏ யாதாத்தா எகிழவா,
யாதாத்தா தாத்தா
உமக்கு சைஸு கம்பு. தாத்தாவுக்கு சந்தோஷத்தை பாருங்க. என் தாடி நிறைஞ்சு போச்சு தாத்தா, ஆத்தா தைரியம் உங்கட்டு போச்சு தா, உமக்கு தைரியம் உங்கட்டு போச்சு தாத்தா,
தாத்தா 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 ஏ தாத்தா தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு
உங்களுக்கு தைரியமும்.
தாத்தாயே
எம்மா தாடி நிறைஞ்சாலும் பேத்தி போட்டி தைரியம் உங்கட்டு போல பேத்தி, தைரியம் உங்கட்டு போல பேத்தி
பேத்தி பேத்தி ஓட்டி தாத்தி பேத்தி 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 தாத்தி ஹலோ பேத்தி பேத்தி ஏ
பேத்தி ஏ பேத்தி ஏ தாத்தாவுக்கு என் மீச நிறைஞ்சு போச்சு தாத்தா, ஏ தாத்தா உங்க வீரியம் உங்கட்டு போச்ச தாத்தா, வீரியம் உங்கட்டு போச்சு தாத்தா, மீச நிறைஞ்சாலும்.
எனக்கு தாத்தா தாத்தா ஏ தாத்தா போல தாத்தா தாத்தா போல தாத்தா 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 போல தாத்தா தாத்தா வேறைய மூங்கட்டு போல தாத்தா
ஐயா உட்காந்தானே கேஆர் வரட்டும் உட்காரு. ஏமா மீச நிறைஞ்சாலும் பேத்தி பேத்தி ஆசை நிறைக்கலைய தாத்தா, ஆசை நிறைக்கலைய.
வேத்தி வேத்தி ஏ வேத்தி ஏ வேத்தி வேத்தி வேற வேத்தி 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 ஏ வேத்தி ஏ வேத்தி வேத்தி கேளையா
மூக்கு பழுத்து போச்சு கிழவா, ஏ கிழவா உன முத்தத்தில சாத்தி வச்சு அளவா, முத்தத்தில சாத்தி வச்சு அளவா.
கிழவா கிழவா ஆ கிழவா அளவா அளவா சாதி வச்சு அளவா அளவா கிழவா ஏ கிழவா உங்களை முத்தத்தில சாதி வச்சு தாத்தாவா தாத்தாவா
அம்மா மூக்கு பழுத்தாலும் பேத்தி பேத்தி மூர்க்கம் குறையலைய தாத்தா, மூர்க்கம் குறையலைய.
வேத்தி ஏ வேத்தி ஏ வேத்தி வேத்தி ஏ வேத்தி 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 ஏ வேத்தி தலைய வேத்தி வேத்தி
ஏ ஏதா தயகிழவா எங்க அப்பன் வடிப்பலைய வந்தாரானா உன்னை வந்துடுவான் ரெண்டு துண்டா.
கிழவாயே வரானாயே துண்டாயே
கொடி பொலைய வந்தாரானா உன்னை கொத்திடுவான் ரெண்டு துண்டா.
வரானாயே துண்டாயே.
எங்க அப்பா வடிப்பொலைய வந்தா வருவா, மகளை மானம் முடித்து தருவான், மகளை மானம் முடித்து தருவான் தருவார்.
வந்தா வந்தா வருவான் முடிச்சு தருவான் தருவான் முடிச்சு போலைய வருவான் வருவான் மகள முடிச்சு தருவான்.
வருவார் வருவார் எனக்கு மகளை மானம் முடித்து யாத்த பூலச்சி இப்போ வருவா அண்ணா வாரா வந்துட்டா ஆடிக்கும் தீபாவளிக்கும் அழை நம்மள ஆடிக்கும் தீபாவளிக்கும் அழைப்பா அழைப்பா வருவா வாரா
இப்ப வருவா வருவா வரட்டும். ஆமா திவாளிக்கும் அழைப்பா எங்களை ஆடைக்கும் திவாளிக்கும் அழைப்பா அழைப்பா வாரா திவாளிக்கும் அழைப்பா எங்களை தான் திவாளிக்கும் அழைப்பாயே.
நம்மள ஆடிக்கும் தீபா அடி அடி அம்மா மாவிசைக்கு என்னை ஆண்டி என்று எண்ணாதே.
ஆதாயே
எண்ணி எட்டு நாளைக்குள்ள வா அப்பனோட மந்திரமோ அடியே ஆண்டியோட தந்திரமோ
குள்ளாயே திறமோயே என்ன திறமோயே
கண்டிப்பாக தெரியும் அடி.
மடி
உன்னை கருவ கருவழிப்ப
வழிப்பாயே
கன்னி பெண்ண
சீரழிப்பாயே
ஏடி அம்மா மாவிசைக்கு உருவ உருவழிப்பேன்
இசைக்கே வழிப்பாயே சீரழிப்பாயே
உத்தமிய சீரழிப்பேன். வீட்டுக்குள்ள இருப்பவள
பவளாயே
வீதிக்குத்தான் இழுத்துடுவேன்.
இழுப்பேனோ இருப்பவளாயே
அறைக்குள்ள இருப்பவள அறைக்குள்ள
இருப்பவளாயே
உன்னை அம்பலத்தில் ஆட்டி வைப்பேன்.
திருவாயே அரைக்குள்ள அப்படி.
மார்பு தட்டி சபதம் வைத்து என் மாயாண்டி மாயமா மறைந்து போனார்.
அம்மா
எட்டு நாளைக்குள்ள உங்க அப்பாவுடைய மந்திரமும் ஆண்டியுடைய தந்திரமும் கண்டிப்பா தெரியுமடி.
அம்மா தெரியும் தெரியுமேடி.
மார்பு தட்டி சபதம் வைத்து மாயாண்டி மாயமாகவே மறைந்து போனார்.
எப்படி
இடுக்கு பிலா மூட்டருகிலே ஈ போல் நின்று ஒட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஈ போல.
புலையன் அங்கிருந்து வந்தான்.
அம்மா,
மாவிசைக்கு அப்பாவை அழைத்த, அப்பா நீலாம் ஒரு அப்பாவா?
ஏ அப்பா, நீ எனக்கு ஒரு அப்பாவா நீனா?
ஏ அப்பா, யாரோ ஒரு பண்டாரம் எரணம் கேட்க வந்தார் அப்பா.
ஓ, வேறு பண்டாரம் இரணங்கக்க வந்தாரப்பா.
நான் அன்னம் போட போகும்போது எண்ணி எட்டு நாளைக்குள்ள என்னை கருவ கருவளைப்பேன் என்று சபதம் வைத்து விட்டார்.
ஏமா எப்படி
ஒரு கிழவன் சொன்னாமனா பயந்துகிட்டு இருக்க?
ஒரு கிழவன் சொன்னாம்னு நீ பயந்துகிட்டா இருக்க?
அப்பாவை நீ யாருன்னு நினைச்ச?
நீ யாரெல்லாம் நம்ம அப்பா நம்மகிட்ட எல்லா தொழிலும் இருக்க, நம்ம அப்பாட்ட இருக்கு.
மை மாந்திரம் இருக்கு, சபதம் வைத்த பண்டாரம் ஈயா பறந்தாலும் இரண்டு துண்டாக வெட்டிடுவேன், காத்தா பறந்தாலும் கண்ட துண்டமாக்கி போடுவேன், நீ பயப்படாத என்று மாந்திரவாதி போலைய மையின் மகிமை நாள நாலு வாசலுக்கு நாலு தேவாதய காவலுக்கு வைத்தான்.
நம்ம அப்பா ஆமா வெட்டிடுவேன் வெட்டிடுவேன் ரெண்டு துண்டா. சரிதானே? நீ பயப்படாத மகளே. கொலைய ஆமையோ.
என் மாயாண்டி, ஈயா பறந்தா ரெண்டு துண்டாக்கிருவோங்க, காத்தா பறந்தா கண்ட துண்டமாக்கிருவோங்கானே.
ஏ மாயாண்டி, ஆமா
அவன் கண்ணுக்கு தெரியாத ஒரு சொருவத்தை எடுக்கணும்.
காக்கிறோமுங்கானே. ஆமா, அவன் கண்ணுக்கு தெரியாத சொல்லுவ
சித்தரும்பு வடிவம் கொண்டு செஞ்சுடல மாயா சிவர் வழிய இறங்குதார்.
மாயாண்டி இறங்கு வாராயே கிளறைக்கு அவிதைக்கு
ஏழரைக்கும் கீழறையில் பொலையமாக மாவிசைக்கு சப்ரமஞ்ச கட்டிலில் சயனம் செய்து தூங்குதா. மாவிசைக்கு காவலுக்கு இருபத்தோரு பொம்பளைய தோழியர்கள் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, முழிச்சுக்கிட்டு இருக்காங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பார்த்தார் மாயாண்டி, நம்ம வந்த வேலையை முடிக்கணும்னா இந்த பொம்பளைகளுக்கு உறக்கத்தை கொடுக்கணும்.
ஏ மாயாண்டி, முடிக்கணும் முடிக்கணும், நல்லா உறங்க வைக்கணும், நல்லா உறங்க வைக்கணும்.
இதுவே உறங்காத போலுக்க தெரியுது.
யார் சொன்னா?
ஆஹ. ஆகையினால் இந்த மாயாண்டி சுடலை இருபத்தோரு தோழி பெண்களுக்கு உறக்கத்தை கொடுத்தார்.
சுடல.
நித்ராதேவி அழைத்து அங்க இருபத்தோரு தோழிகளும் கொரட்டை போட்டு தூங்குதா.
ஆமையோ வாராயே வாதே ஆராயே அதோ தூங்குறதோ எரிகிறதோ தூங்குறதோ
கொரட்டை போட்டு தூங்கும் போது மாயாண்டி நினைக்கார், ஈப்பு லைட்டை எரிகிறதும் தேன்மொழிய தூங்கு, சீரியல் பல்பு எரி செல்லமாக தூங்குற அரிக்கிறாமே எரிகிறதும் ஆயிலையால் தூங்குறதும் பார்த்தார் மாயாண்டி.
எரிகிறதோ தூங்குறதோ. மாயாண்டி மாயாண்டி,
சொன்ன சபதத்தை நாம் நிறைவேற்ற வேணுமேயானா என்ன சொரூபத்துல நாமல் நிக்கலாம்?
ஆமையோ. என்ன என்ன சொல்வதில
எடுத்தாரே சுடல ஒரு சொரூபம்,
ஒரு சொருவா ஒரு சொருவா
எலுமிச்சங்கனியாக வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு
அந்த மாவிசைக்கு பெண்ண வேலை
வேள பெண்ண வேள
மூணே முக்கா நாளிகைக்குள்
நாளைக்குள் நாளைக்குள்ள
கைபிடித்த கணவன் போல
போல கணவன் போல
எங்க சுடல ஐயா ஏ கற்பழித்தார் மாயாண்டிய ஐயா கணவன் போல.
சுடல ஐயா கணவன் போல மாயாண்டி
அவரோ வலது கண்ணோ வைக்கும் போது
முத்த போது வைக்கும் போது
சுடலை இடது கண்ணோ முத்தோமிட்டார்.
முத்தம் விட்டா முத்தம் விட்டா ஆண்டே
அங்க கற்பழித்த மாயாண்டி வாராரு. அது சமயம்
ஐயோயே.
என் மாயாண்டி மாவிசக்கிய மூணே முக்கா நாளிகைக்குள்ள கற்பழித்து தெற்கே தலையும் வடக்கே காலுமா படுத்திருந்தா மாயாண்டி மகிமைனால வடக்கே தலையும் தெற்கே காலுமாக படுத்திருக்கிறா.
ஆமா ஆமையோ ஆமா சாமி
அவ ஆண்டவன் சுடலை பார்த்தார்.
பார்த்தால்
போல என்னுடைய குடும்பத்தை கருவ கருவறுக்கணுமானா நம்ம என்ன செய்யலாம்?
ஆனா என்ன செய்யலாம் அண்ணா?
எங்கே வருகிறார் தெரியுமா?
எப்படி எப்படி
ஐயா காக்காச்சி மலவிளையில் கண்ணாடி பொன் சோலை
ஜோலையிலாயே
எட்டு வீட்டு பிள்ளை மக்கள்
மக்கள்
ஏழு வீட்டு மலப்பளியர்
அழியாயே
வைகாசி சாரலில வாழ போட வேணும் என்று வட்டிக்கு பணம் வாங்கி காடி வெட்டி ஒளி கொளுத்தி மாமா பழையமார்களும் பிள்ளைமார்களும் காக்காசி மலவிள்ளையில் வட்டிக்கு தான் பணம் வாங்கி வாழ போட வேணும் என்று காடு வெட்டி ஒளி கொளுத்தி கட்டை வெட்டி தீ போட் வேகாத கட்டையெல்லாம் வேலைக்கு அடுக்குவார்.
என்ன ஆமையோ வாங்கி வென்று ஒழித்து குளித்து வாயே வாராயே பொழுது
ஆறு நல்ல உழவுழுது ஆட்டுக்கிடா ஏழு நல்ல உழவு எரும மாடு கிடைமா பத்து நல்ல உழவுழு பசுவ மாட்டு கிடைமாறி மலை வேள மாசுல்களை பயிர் செய்து இஞ்சியோடு மஞ்சள் வைத்தார்.
மறுமலைத்து உளபொழுது அடைக்கல மறைத்து பொழுது மறைத்து வேணுமென்று ஆமையா வாழை இஞ்சி ஏலக்காவா மஞ்சள்.
மலை விலைகள் என்ன வைப்பாங்க? இஞ்சி மஞ்சள், இஞ்சி மஞ்சள் ஏலம் கிராம்பு கடுக்கா திப்பிலி சாதிக்காய் சாதிப்பத்திரி குறுமிளகு சரமிளகு கொடிவள்ளிக்கிழங்கு வரப்ப சுத்தி நாவாழ பேவாழ நல்ல மொந்தாங் கசலி மொந்தா மொந்தா அத்தனையும் காவல் செய் பயிர் செய்து வாரபோது பயித்துக்கு காவலாக காவலுக்கு யார் அனுப்பலாம்?
ஆமா கொடிவெளி கிழங்கு. ஆமா மொந்தாங்க கசலி கசலி பழம் இது அது யார் அனுப்ப? நல்ல ஆளை அனுப்பணும்.
நல்ல ஆளையா?
ஆமா உறங்கிடே கூடாது காவல்.
பழையமார்கள் தான் பயம் இல்லாம காவலுக்கு போவாங்க.
ஆனா என் மருமகனை வச்சா உறங்கவே மாட்டாவோ.
நம்மெல்லாம் பயப்படுவோம்.
யார் சொன்னா?
பழையமார்கள்லையும் கடைக்குட்டி தம்பி இசக்கி முத்து பழியனை அழைத்தார்கள்.
ஆமா அவங்களுக்கு தான் வழி தெரியும்.
ஏ தம்பி, ஏ இசக்கி முத்து, நீ தான் கல்யாணம் ஆகாதவன், பயத்துக்கு நீ தான் காவலுக்கு போயிட்டு வரணும்.
என்ன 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 நானா? ஆ சரி இருக்கேன் இருக்கேன்.
இந்த வருஷம் உனக்கு சம்பளம் ஐம்பது ரூபா கூட.
யாருக்கு? எனக்கா?
ஆமா, காவல் கரெக்டா இருக்கணும்.
காவல் நல்லா காக்க. ஆ அது விட மாட்டேன்.
உனக்கு வாழையில தாலியை கட்டி இசக்கி முத்து பழியனை காவலுக்கு வைப்பதற்காக
ஆமையோ
பச்சை மூங்கில் வெட்டி மூங்கிலை இரண்டாக வகுந்து அதை குப்புற போட்டு அறுத்துரும் பார்த்துக்கோங்க.
அம்மா வந்து ஆமா சரிதான்.
பச்சை மூங்கில் வகுந்து பக்குவமா பரன் போட்டார்கள்.
ஆமையோ
ஏ தம்பி தம்பி இசக்கி முத்து பரணில இருந்தல்லவோ பரணில பைத்து காவலுக்கு போய்
முத்தே ஓ இருந்தளவோ வரலில இருந்தளவு வரலில வயதுக்கே காவல் செய்தாயே
அங்கே அப்படியாட்டும் என்று இசக்கி முத்து பழிய காவலாக இருக்கும் போது ஆடியில அடசாரல் ஆவணியில முச்சாரல்
நன்றி மாதாயே வாதே முச்சார முச்சார.
பயிர் வாட மூக்க தொலைக்கி மாயாண்டி பார்த்தார்.
ஆமா காப்புன்னு அடி காத்து வாசகம். ஆமையோ
இந்த பைத்த அழித்தா புலையன் வருவான், ஈவிலைக்கு பார்ப்பான், புலையன் மகளை மாபூசை போடலாம் என்று ஏ மாயாண்டி சுடல ஐயா மலை விளைய அழிப்பார்.
ஆமா பாப்பா. ஆமையோ ஐயா ஏ காராயே
மலை விளைய அழிக்கணுமானா இந்த எசைக்கு முத்து பழியனை உறங்க வைக்கணும்.
நல்லா உறங்க வைக்கணும்.
அவர் சூறாவளி காத்து போல சுழட்டி அடிக்க செவிட்டில் அடிச்சார்லா பரனை விட்டு கீழே இழுத்து போட்டார்.
போலாயே அழிப்பானாயே. ஆமா தாத்தா பறனை விட்டு கீழே விழுந்துட்டாரு.
நல்லா தூங்கு, நான் பைத்தை அழிச்சிட்டு வாரேன் என்று மாயாண்டி சுடல குண்டு வாழ பூச்சி போல
நல்லா தூங்கும். ஆனா அழிச்சுக்கிட்டு தான் பயத்தை. சுடல பூச்சி போல பூச்சி போல
குருத்து வெட்டா
வெட்டு வாரா வெட்டு வாரா ஏ பூச்சி போல பூச்சி போல
செவ்வாழ செவியருப்பா
அறுப்பாரா அறுப்பாரா ஏ நீள பூச்சி நீள பூச்சி
ஆள வண்டு ஐயா அறுத்த அறுத்து
ஏ குமிப்பாரா குமிப்பாரா
ஆன போல ஐயா
அதருவாரா அதருவாரா மலை விளைய மலை விளைய
அழிக்கார மலவில்லை பண்ணி போல முண்டு
வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு ஏ முண்டு வாரே
என் முண்டு பைத்த எல்லாம் ஐயா அழிப்பார்.
அழைக்காரே ஏ முண்டு வாராயே
ஐயா பைத்த எல்லாம் அழித்து விட்டு அரவம் இல்லாம போனா நம்ம மகிமை என்ன தெரியும் என்று எசக்கி முத்து பழியன உசுப்புனாரு.
பொட்டே. ஆமா ஒண்ணும் தெரியாதுல்ல.
ஏ எசக்கி முத்து, என்னப்பா நீயும் உன் காவலும் அக்கறையே இல்லையே உனக்கு,
ஏ அதிகம் அதிகம் உனக்கு அக்கறை இல்லையாப்பா. உனக்கு சம்பளம் போட்டு நான் பார்த்தேனப்பா. காவல்ல நீ உஜார் இல்லையா?
காவலுக்கு நீ உஷார் இல்லையே.
நீ உஜார் இல்ல, நீ கெட்டு ரொம்ப சோம்பேறியாலையா இருக்க.
ஆ எந்திரிச்சு பாரப்பா மலை விளைய.
என் முதல்ல பூரா நீ வம்பாக்கி போடுவலுக்க. வாருப்பா நீ என் வளைய.
பதறி முளைத்தான்.
ஆமையோ ஆமா
பயிரெல்லாம் அழிஞ்சு போச்ச. ஐயையோ என்னமோ ஏதோ தெரியலையே.
தெரியலையா தெரியலையா எல்லாயே
பாடுபட்ட முதலையெல்லாம் பாலடைஞ்சு போச்சு.
ஐயோ எல்லாயே
வேலை செய்த முதலு எல்லாம் வீணா போச்சு.
போச்சு ஐயோ
கஷ்டப்பட்ட முதலு எல்லாம்
எல்லாயே போச்சு ஐயோ
கரியா போச்சு. ஆனை வந்து அழைச்சிருக்கு, ஆனத்தடம் தெரியலைய.
கரியலையாயே
ஏ பண்ணி வந்து முண்டிருக்கு, பண்ணி வந்த தடமும் இல்ல.
இருக்கே எல்லாயே
கரடி அழைச்சிருக்க, கரடி அழைச்சிருக்க, கரடி வந்த
அளவில்லாயே
அவன் ஊருக்குள்ள ஓடி வாரான்.
தாயே
பிள்ளைமார்கள் பளியம்மார்கள்
ஆர்கள்
அழைக்கான இசைக்கும் முத்து, ஏ அண்ணா அண்ணா பளியம்மார,
முத்தாயே மாறே
காக்காசி மலை விலையில் நம்ம மலை விலையும் அழிஞ்சு போச்ச. ஏ என்ன சொல்லுதப்பா, மலை விலையெல்லாம் அழிஞ்சு போச்சு.
ஏப்பா ஏப்பா நீ என்ன சொல்லுத? நீ அழிஞ்சு வச்சவனை காவலுக்கு வச்ச ஆளு என்னப்பா ஆச்சு?
ஆனை வந்துச்சாடா?
ஆனை வள்ளியப்பா.
ஆனை தடமே இல்லை அண்ணே.
ஆனை தடமும் இல்ல, ஆனை கா
பண்ணி முண்டி இருக்கு, பண்ணி வந்த தடமும் இல்லை.
இல்ல இல்ல.
ஏ தம்பி, ஏ நீ சொல்றதை பார்த்தா ஒரு தெய்வ குத்தமா தெரியுது.
ஏ தம்பி, ஒரு தெய்வ குத்தமா தெரியுதா?
அப்ப நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஈ விலைக்கு பார்க்கணும்.
ஆமையோ, யார கூப்பிடலாம்?
ஈ விளக்கணும்னா யாரை கூப்பிடலாம்? ஏ நல்ல தொழிலாளியா பார்த்து சொல்லுங்க ஐயா.
ஆமா, நம்மகிட்ட தான் தொழிலாளி, ஏகப்பட்ட தொழிலாளி இருக்காங்களா?
இந்த காளி பெரும்புலையனை பழியமார்கள் பிள்ளைமார்கள் அழைத்தார்கள்.
ஆமா ஐயோ, ஆமா சாமி.
அண்ணா பெரும்புலையா, மலை விலைக்கு நீ ஈ விலைக்கு பார்க்க வரணும் அண்ணா.
ஏ பொலையா, ஆமா அண்ணோ.
ஏ தம்பிகளா, நான் ஈ விளக்கணுமானா?
ஏ தம்பிகளா, ஆமையோ, என்னங்க எழுதுங்க.
எழுதுங்க எழுதுங்க. வண்டரியா ஓலையில வா,
ஓலையில
வண்டரியா ஓலையில வா,
இல ஓலையில
வகடாப்பு எழுத வேணும்,
வேணும் எழுத வேணும்,
ஈ விளக்க வேணுமானா?
ஆனா வேணுமானாயே
ஆமா ஓடு பலக
பலக வேணும், எட்டு வேணும், எட்டு வேணும், வேணும் பத்து வேணும், இசி பச்சரிசி
அட்டகும்போ எட்டு வேணும், அதுக்கு தேங்காய் பத்து வேணும், நினையாத பச்சரிசி நாருரிய தேங்காய் வேணும்,
வேணும், தேங்காய் வேணும்,
அறுத்தறியாறு சேவல்
ஆறு சவல்
இழுத்தறிய ஏழு கிடா
அழுகிடாயே
சிறு சுளவு ஒண்ணு வேணும்,
வேணும், ஒண்ணு வேணும், சாம்பல் வேணும், சாம்பல் வேணும்,
சுள்ளக்கரை வீட்டடுப்பு சாம்பல் வேணும்,
சாம்பல் வேணும்,
வெள்ளாவி அடுப்பு சாம்பல் வேணும், காட்டடுப்பு சாம்பல் வேணும், சாம்பல் வேணும், கடையடுப்பு
சாம்பல் வேணும், சாம்பல் வேணும், வேணும், சாம்பல் ஜாம வேணும் ஏ ஜாம வேணும் ஏ
வீட்டடுப்பு சாம்பல், வெள்ளாவி அடுப்பு சாம்பல், காட்டடுப்பு சாம்பல், கடையடுப்பு சாம்பல், சுள்ளக்கரை மண்ணு, சுடுகாடு சாம்பல்.
சாம்பல் சாம்பல். ஆமா, என்ன அந்த சம்பல்.
இதுக்கெல்லாம் யார் அனுப்ப? வெள்ளிக்கிழமை மாந்திரவாதி சேகரித்த பொருட்கள் எல்லாம் அந்த மலை விலைக்கு வந்து பூதங்களை சுமக்க சொல்லி வந்தார்.
ஆமையோ. அம்மா வந்து அம்மா
பூதங்களை போகச் சொல்லி போட்டான் ஒரு அபயம்.
ஒரு அவயம்.
புலையன் சத்தத்தை கேட்டு பளியமார்கள் பிள்ளைமார்கள் வருகிறார்கள்.
ஆமையோ.
காளி பெரும்புலைய அந்த மலை விலையில தலவாழை இலை விரித்தார்.
ஒலைய. அம்மா
ஆமாவோடு பலகை போட்டார்.
போட்டார்.
அதன் மேலே அமர்ந்திருந்து கொண்டு நினையாத பச்சரிசி நாரூரியா தேங்கா அறுத்தறிந்தார் ஆறு சேவல், இழுத்தறிந்தார் ஏழு கிடா.
அம்மா ஆமையோ. அம்மா ஏழு கிடாய்
சிறுசொலவை எடுத்தார்.
எடுத்தார்.
சீர்காழி சக்கரம் சிதம்பர அச்சரத்தை வரைந்தார்.
வரிந்தார்.
ஓங்கின கையும் உரிவின வாளோடு நிற்கிறார் மாயாண்டி.
மாயாண்டி கொலையா பொறிக்கிறோம் தான்.
அடாய் பெரும்புலையா, ஏன் என்ன கூப்பிட்ட?
என்னத்துக்கு கூப்பிட்டா?
மாயாண்டி, நீதான் இந்த வேலையெல்லாம் பண்ணினதா?
அம்மா.
இந்த சொடலைய இங்க இழுக்கணுமானா மை சேகரிக்க வேணும் என்று மை சேகரித்து மலங்காட்டுல வீசணும் என்று மாயா ஆண்டிய வரவழைக்க மாந்திரவாதி பெரும்புலைய மை சேகரித்து மலவிளையில வீசினார்.
ஆமையோ. அம்மா அம்மா கொலைய ஆமையோ.
தீட்டு வகை என்னதல பிள்ளையுட மண்டை,
பிள்ளையுட மண்ட
தீட்டு வகை என்னதல பிள்ளையுட மண்டை,
பிள்ளையுட மண்ட
பிள்ளையுட மண்டை தேவாங்கு சட்டங்காருங்குருவி முட்டை,
பிள்ளையுட மண்ட குருவி முட்டை கந்தையுட கருங்குருவி முட்டை
நாட்டுக்கறி நாக்கொழுப்பு நாங்கன தங்குஞ்சி,
நாங்கட தான் குஞ்சி நாங்கட தான் குஞ்சி
நாரையுட நெஞ்சு கருங்கழுத புத்து,
அத்து
மாதவிடையானதொரு மடிச்சில தும்பு,
இல்ல தும்பு மடச்சியில தும்பு
கண்ணி அழியாத நூற்று நூலு ஒண்ணு,
கண்ணி நூற்றி
ஆடி வரும் நாட்டியப்பன் வலது கால மண்ணு, ஈனாத கிடாரி இடது கால மண்ணு, ஆலம்புறா வேலம்புறா மாடப்புற கண்ணு, அத்தி ஒந்தி சுப்பியா ஆமையுட மூளை, ஒட்டு மருந்து அத்தனையும் சட்டமுடன் சேர்த்து,
வலது காலு மண்ணு இடது காலு மண்ணு மாடபுற கண்ணு ஆமையுட மூளை சட்டா முடஞ்சாத்து
ஒட்டு மருந்து அத்தனையும் சட்டமுடன் சேர்த்து,
சட்டா முடஞ்சாத்து சட்டா முடஞ்சாத்து
சட்டமுடன் சேர்த்து ஒழுகு வர வேட்டையில் காட்டினான் புலையன்.
சட்டா முடஞ்சாத்து உடல் மாவே.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.